சார், அந்த பொண்ணு யாரு?
காஸ்ட்லி கால்கள் சார். அவளை பார்க்கணும்னா வீட்டு பத்திரத்தோட தான் போகணும்.
Morning.
Good morning.
நீங்க ரொம்ப அழகா ஸ்வீட்டா இருக்கீங்க.
Thank you.
Morning சன்லைட்ல நீங்க ஓடி வரும்போது ஏதோ ஒரு தேவதையே வர மாதிரி இருந்துச்சு.
Thank you.
நீங்க ஸ்விம்மிங் பெட்ல படுத்திருந்தப்ப ஏதோ அஜந்தா சிற்பமே படுத்திருந்த மாதிரி இருந்துச்சு.
I see.
நீங்க என்ன பார்த்து சிரிச்சப்ப எனக்கு மயக்கமே வந்துருச்சு.
நீங்க கோவாக்கு புதுசா?
புதுசென்ன பழசென்ன, யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ரொம்ப ஜாலியா பேசுறீங்க.
ஜாலியா இருக்கத்தானே பாம்பேல இருந்து கோவா வந்திருக்கேன்.
ஓ, அப்போ ரூமுக்கு போலாமா?
ஷூர்.
ఒరే సంజీవి, నా తండ్రి నన్ను వదిలేసి ఎందుకు వచ్చావురా, ఎందుకు వచ్చావురా?
ஏய் கிழவா, யார் நீ?
అయ్యయ్యయ్యయ్యయ్య! అమ్మా తల్లి, నువ్వెవరు? సెక్సీగా ఉన్నారు, భయపడవద్దుమా, నేను మాదిరి మాదిరి మాదిరి. వైశాఖ ముసలమ్మ, నువ్వే న్యాయం చెప్పు.
ஏய்
భార్యను వదిలేసి ఈ తాతను వదిలేసి పరదేశంగా వచ్చాడమ్మా. ఈ ఒక పేరన నీ తల్లిటి పోగ ట్రై చేస్తావా? ఇది పాపం. నా పేరన నన్ను కూడా పంపుమా, పంపు పంపు.
பம்பாவது கொம்பாவது. இத பாரு, அவன் உன் பேர இல்ல, ஒரு கொலைகாரன்.
తల్లి తల్లి, నా పేరన కొలగారని చెబుతావా?
எஸ், மெட்ராஸ்ல ஒரு கொலைய பண்ணிட்டு இங்க தப்பிச்சு வந்துட்டான்.
அவனு இதெல்லாம் சொல்றியே, నువ్వు ఎవరు?
கோவா சிஐடி. யோ, மரியாதையா அவனை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடு, இல்ல உன்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுவேன்.
அப்படியோ? முடிஞ்ச அரெஸ்ட் பண்ணுங்களேன். நானும் சிஐடி தான். இவனை பிடிக்கிறதுக்காகத்தான் நானும் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கேன்.
Madam, ticket please. குழந்தை யாருதுமா?
என் குழந்தைதான்.
பேர் என்னம்மா?
விஜயா.
விஜயா. ஹை,
யாராவது என் குழந்தையை காப்பாத்துங்களேன்.
யாரும் அசையாதீங்க, அசைஞ்சா குழந்தை பணமாயிடும்.
ஐயா, உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் குழந்தையை காப்பாத்துங்க, என் குழந்தையை காப்பாத்துங்க.
சிஐடி சார், பிஸ்டல் கீழே போடுங்க, இல்லைன்னா ஏன் பிஸ்டல் வெடிச்சிடும்.
உனக்கு என்னப்பா வேணும்?
முதல்ல அவனை ரிலீஸ் பண்ணு. ரிலீஸ் பண்றியா இல்லையா? சீக்கிரம் ரிலீஸ் பண்ணு. இல்ல
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயா ஐயா, என் குழந்தையை காப்பாத்துங்க, என் குழந்தையை காப்பாத்துங்க.
ரவி, நீ போயிடு.
என் குழந்தையை யாராவது காப்பாத்துங்களேன். ஐயா, என் குழந்தையை குடுத்துருப்பா, என் குழந்தையை கொன்னுடாத. ஐயோ ஐயோ, என் குழந்தை, ஐயோ.
இவனை ஜாக்கிரதையா லாக்கப்ல வச்சிருங்க. இவனை வச்சுதான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்.
First class, beautiful colour, ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பாருங்க சார், இதே மாதிரி இன்னொரு சாரி கொடுங்க.
சாரி மேடம், இந்த டிசைன்ல ஒரே பீஸ் தான் இருக்கு.
அப்படியா? ரேகா, நீ எடுத்துக்க.
நீ தானே பணம் கொடுக்க போற, நீயே எடுத்துக்க.
பணம் கொடுக்கறது யாரா இருந்தா என்ன? உனக்கு பிடிச்சிருக்குல்ல, மரியாதையா நீ எடுத்துக்க.
எனக்கு வேண்டாம், நீயே எடுத்துக்க.
ஓகே ஓகே, இதுக்கு போய் நம்ம எதுக்கு சண்டை போட்டுக்கணும்? இதே புடவைய நம்ம ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். புடிச்சுக்க.
எதுக்கு
புடிச்சுக்கடி சொல்றேன்.
ஸ்டிஃபா புடி. என்னடி இது?
ரெண்டு பேரும் தாவணியா கட்டிக்கலாம்.
என்ன சீதாத, ஆசைப்பட்டு எடுத்த, இப்படி பாதி பாதியா கிழிச்சிட்டியே.
நீயும் ஆசைப்பட்டல, அதனால தான். ரேகா, நாம எந்த நிலைமையில இருந்தாலும், நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் நீயும் நானும் பாதி பாதி. அந்தஸ்தோ அதிகாரமோ எதுவுமே நமக்கு குறுக்க வர முடியாது. எதுலயுமே 50-50. இப்போ இந்த 50 உனக்கு.
சீதா, பச்சையா ஒண்ணு கேட்க போறேன்.
என்ன?
உனக்கு கல்யாணம் ஆகி வர்ற மாப்பிள்ளையில கூட பாதி கொடுப்பியா?
எவ்வளவுதானே கொடுத்துட்டா போச்சு. ஆமா, எந்த பாதி வேணும்?
ஏய், கழுத்துல என்ன தாலி? சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
அடிச்சனா பல்லுகள் எல்லாம் கொட்டிடும். இன்விடேஷன் அனுப்பிச்ச, லெட்டர் எழுதுற, பத்தாவதுக்கு டெலிகிராம் வேற அனுப்பிச்ச, பதிலைய காணோம். இப்ப வந்து என்ன கேக்குறியா?
எங்க மதுரைக்கா? அது சரி, நான் IPS லக்னோல எல்லாம் படிச்சிட்டு இருந்தேன், நீ மதுரைக்கு லெட்டர் போட்டிருக்க. ஆமா, கல்யாணம் எப்ப ஆச்சு?
2 வருஷம் ஆச்சு.
குழந்தை?
ஏஞ்சல் மாதிரி ஒரு அழகான குட்டி இருக்கா, 1.5 வருஷம் ஆச்சு.
கல்யாணம் ஆகி 2 வருஷம்தான், குழந்தைக்கு 1.5 வருஷம். உன் புருஷன் ரொம்ப ஃபர்ஸ்ட்.
சரி, கொண்டு போங்க.
Okay sir. இல்லையா?
ஆமா, இப்பதான் ஞாபகத்துக்கு வருது, உன் புருஷன்ல கூட பாதி கொடுப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்கியே, இப்ப என்ன பண்ண போற?
ஆமா, பாதி என்ன பாதி, முழுசாவே எடுத்துக்க.
Thank you. யாரடி அந்த ஆளு?
என்னடி இது இப்படி அலையற?
என்ன பண்றது, லோன்லியா இருக்கேனே. யாரடி சொல்லு?
அது பாரு, அங்க Rajanadai போட்டுட்டு வரல, அவர்தான் ஏ ஆளு.
சாரி சீதா, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு வர லேட் ஆயிருச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல.
Sita, she is miss
Rekha, IPS CID officer. போதுமா?
அது எப்படி உனக்கு தெரியும்?
மிஸ்டர், உங்களை நேத்து தான் எனக்கு தெரியும். உங்க வைஃப் எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும்.
நாங்க ரெண்டு பேரும் 50-50.
அதென்ன 50-50?
போக போக உங்களுக்கே தெரியும். சீதா, உன் வீட்டுக்காரர 2 பேர் மட்டும் இல்ல, 4 பேர் பங்கு போட்டுக்கலாம்.
மிஸ்டர் விஜய், கமிஷனரை கொலை பண்ணவனை கண்டுபிடிக்கிறதுக்காக தானே உங்களை டெபியூட் பண்ணாங்க. நீங்க அந்த கொலைகாரனை விட்டுட்டு போட்டோகிராஃபரை கொலை பண்ணவனை கண்டுபிடிக்கிறதுக்காக எதுக்கு கோவாவுக்கு போனீங்க?
சார், ஒரு சிஐடி பண்ற விஷயம் எல்லாம் பாக்குறதுக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கலாம். ஆனா நான் ஒண்ணும் பைத்தியக்காரன் இல்ல. என்னோட ஒவ்வொரு அசைவுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இல்லாம இருக்காது.
ஓகே ஓகே, கோவால போய் கஷ்டப்பட்டு அந்த கொலைகாரனை கண்டுபிடிச்சிருக்கீங்க. Your sincerity is appreciated. But எவனோ ஒருத்தன் பிளாக்மெயில் பண்ணானே அவனை விட்டுட்டீங்களே, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஒரு குழந்தையோட உயிரை காப்பாத்துறதுக்காக ஒரு குற்றவாளியை தப்பிக்க விடுறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
குட்.
சார், நம்ம டிபார்ட்மெண்ட் செஞ்சது பெரிய மடத்தனம். டிடிஆர் வேஷத்துல வந்த அந்த பிளாக்மெயிலரை நாங்க பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சோமே, ஆனா அவங்க கோட்டை விட்டுட்டாங்களே, அதுக்கு என்ன சொல்றீங்க?
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? குற்றவாளிங்க நம்மளை விட புத்திசாலிங்க. எதுக்கும் நீங்க ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா இருங்க.
எப்பவுமே என் உயிரை பத்தி நான் கவலைப்பட்டது கிடையாது. அந்த கொலகார பசங்களை பிடிச்சு தூக்கில ஏத்துற வரைக்கும் நான் தூங்க மாட்டேன்.